அனைவருக்கும் வணக்கம். தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போகக் கோமான் பண்டைத் தொண்டராடும் அவற்றின் குறிப்பே குறிக்கொண்டு போமாரமையின் பொய் நீக்கிப் புயங்கள் ஆள்வான் பொன்னடிக்கே. தமிழர் பண்பாடு மிகவும் பழமையானது என்பது அனைவருக்கும் தெரியும். இதில் சங்க காலம் என்பது என்னவென்றால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முற்பட்ட பகுதியில் ஆரம்பித்து ஏறக்குறைய தொள்ளாயிரம் ஆண்டுகள் நிகழ்ந்த காலம் என கருதப்படுகிறது. அதாவது it's just six hundred years before common era for about nine hundred years தமிழர்கள் வந்து கலை, பண்பாடு, அரசியல், இலக்கியம் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு தே சங்கங்கள் அமைத்து வாழ்ந்ததாக கருவ கருதப்படும் காலம் சங்க காலம். இதில் இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, அரசியல், பண்பாடு, இலக்கியம், வணிகம், இவை நாலு இது பிரித்து பார்த்தா, அரசியலில் சேர, சோழ, பாண்டியர்கள் மூன்று பேரும் அரசமைத்து வாழ்ந்த நா வாழ்ந்த காலம். இரண்டாவது இலக்கியம். இலக்கியம் தான் வந்து இந்த சங்கத்தமிழ்னு சொல்லுவாங்க. சங்கங்கள் அமைத்து மதுரையை மையமாக கொண்டு பல வகையான இலக்கிய இலக்கணங்களை, இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் தொல்காப்பியத்தில் இருந்து புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, இந்த மாதிரி எத்தனையோ வகையான இலக்கியங்களை தமிழர்கள் அந்த சங்கங்கள் மூலமாக படைத்து அப்ரூவ் வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுமாங்க இப்போ இங்கிலீஷில் இந்த காலத்தில், ரைட், ப வெளிக்கொணர்ந்த காலமாக கருதப்படுகிறது. இதுதான் வந்து இலக்கியத்தில் தலை சிறந்த நாட்கள் தமிழர்களுக்கு. பண்பாடு என்னென்னா, க தமிழர்கள் வந்து குறுஞ் ஐந்து நிலங்களில் நிலப்பரப்புகளில் வாழ்ந்தாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். பட் இதில் இந்த அஞ்சு நிலங்களில் வாழ்ந்தாங்க. Across all the three kingdoms, Chera, Chola, Pandya, அந்த மூணு கிங்டம்லையும் இது மாதிரி தமிழர்கள் வாழ்ந்தார்கள். வணிகம் என்னென்னா, கடல் கடந்து வணிகம் பார்த்தார்கள். ரோமன், கிரேக்க நாடுகளுக்கெல்லாம் போய் வணிகம் பார்த்தா த பார்த்தார்கள் தமிழர்கள். ஸோ இவ்வளோ ஒரு மிகச்சிறந்த காலத்துக்கு பேர் சங்க காலம் என்று அர்த்தம். இப்போ நான் முதல்ல சொன்ன பாடல் வந்து திருவாசகத்தில் யாத்திரை பத்து அப்படிங்கிற ஒரு செக்ஷன்லேருந்து எடுத்தது. அதில் வந்து க்ரக்ஸ் ஆஃப் the message சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் பண்ணுற செயல்கள், உங்களுடைய நல்லவை கெட்டவை என்ன செய்கிறீர்களோ அதுவே தான் உங்களுக்கு திரும்பி வரும். அதுதான் க்ரக்ஸ் ஆஃப் the message. அதுதான் வந்து திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொல்கிறார். இதை வந்து நல்ல டீட்டெயில் உரைகள் இன்டர்நெட்டில் நிறைய இருக்குது, நீங்கள் எடுத்து பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், அதனால இதை க சொல்கிறேன் நான். க்ரக்ஸ் ஆஃப் the message நான் சொல்லிட்டேன். தமிழை அனைவருக்கும் வளர்க்கலாம் வருகிறீர்களா? நன்றி.